நீங்க மாசத்துக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்குறதுல வருஷத்துக்கு 71,500 ரூபாய் டாக்ஸ் கட்டிட்டு இருந்தீங்களா? அப்படி பார்த்தா மாசம் நீங்க 6,000 ரூபாய் டாக்ஸ் கட்டிட்டு இருந்திருக்கீங்க, கரெக்டா?
கரெக்டா சொன்னீங்க.
நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வருஷம் இன்கம் டாக்ஸ் ரெஜிம்ல வருஷத்துக்கு 12 லட்சம் வர சம்பளம் வாங்குறவங்களுக்கு வரி விலக்கு செஞ்சிருக்காங்கன்னு. அப்புறம் என்ன, உங்க டாக்ஸ் அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா சேவிங்ஸ்க்கு போயிடும். இந்த பணத்தை நான் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த அமௌண்ட்டை நல்ல ஒரு mutual funds ல மந்த்லி 6,000 SIP பண்ணலாம். ஒரு 12% ரிட்டர்ன் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 10 வருஷத்துல 14.3 லட்சமா எடுத்திருப்பீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல எந்த சேஞ்சஸும் பண்ணாம 15 வருஷம் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்க பணம் 32 லட்சமா காம்பவுண்ட் ஆகிருக்கும். இந்த 32 லட்சத்தை உங்க சொந்த வீடு வாங்குறதுக்கான கேபிட்டல் அமௌண்ட்டா கூட யூஸ் பண்ணலாம். சோ உங்க டாக்ஸ் சேவிங் அமௌண்ட்டை நீங்க புத்திசாலித்தனமா யூட்டிலைஸ் பண்ணலன்னா உங்க பணம் படத்துக்கோ இல்ல பாப்கார்னுக்கோ அன்னெசரியா செலவாகிடும்.
என்னப்பா சொல்ற?
இன்னைக்கே ஸ்மார்ட் டெசிஷன் எடுங்க. உங்க பணத்தை உங்களுக்கு வேலை பார்க்க வைங்க. பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா எங்க எப்படின்னு கேள்வியும் சேர்ந்து வந்துரும். உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுவாங்க.